எங்கள் கோயில் அமாவாசைக்கு வந்திருக்கிறோம். பெருமாள் கோயில், எல்லா சாமியுமே இருக்குது. மெயினாக எங்களுக்கு பெருமாள் குலதெய்வம். எல்லாம் சாப்பாடு ஆக்குறோம். எல்லாம் வெங்காயம் போட்டு வணக்கிட்டுருக்குறாங்க. எல்லாம் வணக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டே எல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். இதெல்லாம் எங்கள் மருமகளுங்க. உப்பு போடுறோம். உப்பு போதுங்கிறாங்க. சரி, அப்புறமா போட்டுக்கலான்ட்டு அப்படின்னு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்புறம் எல்லாம் பேசிகிட்டு அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்குறோம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு புளி கரைச்சிட்ருக்குது. புளி சாப்பாடு எல்லாம் பொடியெல்லாம் கொட்டுறோம். puliyotharai பொடி அது எல்லாம் கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கெல்லாம் வணக்கி விடணும். மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். வர மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் நல்லா அது ஒரு கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காண்டி போடுறது. புளி ஊற்றுறோம். புளி கரைச்சி எல்லாம் ஊற்றுறோம் புளி சாப்பாட்டுக்கு. நல்லா கலக்கிறாங்க. நல்லா கலக்கிட்டு நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டா தான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றுறாங்க. அப்படியே தண்ணி அளவு தண்ணி அப்படியே ஊற்றுறாங்க. அப்படியே தண்ணி ஊற்றி அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா கொதிக்கிறக்கு ஆரம்பிச்சிரும். அதனால் இப்போ தண்ணி அளவாக பார்த்து கரெக்டாக ஊற்றிட்டுருக்குறோம். தண்ணி கொதி வந்துருச்சு. அரிசி போடுறோம். அரிசி போட்டு நல்லா போட்டுட்டு இருக்கிற அரிசியை அரிசி 9 படி அரிசி போட்டு சாப்பாடு செய்கிறோம். எல்லாம் உறமுறைகளாக வந்திருக்கிறாங்க. சொந்தம் பந்தம் பங்கும் பங்காளி எல்லாம் வந்திருக்கிறாங்க. செஞ்சுட்டு எல்லாம் சாப்பாடு செஞ்சிட்ருக்கிறோம். போட்டுட்ருக்குறாங்க. அரிசி போட்டு கிளறி விட்றாங்க. உப்பு காரம் எல்லாம் பார்க்குறாங்க. உப்பு காரமெல்லாம் பார்க்கணுன்னு மருமகள்கள்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. கொதி வந்துட்டுருக்குது. கொதி ஆயிடுச்சு. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்தாச்சு. கொதி வந்துட்டுருக்குது. சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்க்குறாங்க. ஆயிடுச்சு. நல்லா கிளறி மூடுறோம். இல்லை ஃபைனலாக கொத்தமல்லி தழை போடுறோம். கொத்தமல்லி தழை போட்டு ஃபைனல் முடிச்சிட்டோம். புளி சாப்பாடு ரெடி.
அப்புறம் இதுதான் எங்கள் தாத்தா. இது தன்னாசி. உள்ள கோயில் இதெல்லாமே சொந்த பந்தம் எல்லாம் நிற்கிது. இதுதான் விநாயகர், விநாயகர் சாமி. இது பெருமாள். இது எங்கள் குலதெய்வ சாமி. இது ஏண்டட்டம்மா. இது கன்னியாத்தா. இது எங்கள் கருப்பராய சுவாமி. எல்லாம் சாமி கும்பிட்றோம். எல்லாம் அலங்காரமாகி எல்லாம் சாமி சாப்பிட்றோம். சாப்பிட்றக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பேரன்மாருக பேத்திக எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்றாங்க. எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. எல்லாம் பரிமாறிட்டுருக்குறோம். எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. எல்லாம் பிள்ளைங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ருக்குறாங்க.